ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா இந்த போன் வீடியோஸ் பார்த்து அடிக்ஷன் ஆகுறதும் கைப்பழக்கத்துக்கு ரொம்ப அதை பார்த்து கைப்பழக்கம் பண்ற நிலைமையில தான் நிறைய ஆண்கள் இப்போ இருந்துட்டு இருக்காங்க. இது சம்பந்தமா ஆலோசனை வரும் பொழுது அவங்க புலம்பக்கூடிய விஷயமா என்னவா இருக்குன்னா, இதை ஒரு அவேர்னஸா நான் இங்க கொடுக்கணும் சொல்லணும்னே நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, திருமணமாகி, ஏன்னா இப்ப உள்ள ஆண்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கே முப்பது முப்பத்தைந்து வயது ஆயிடுது. அப்போ திருமணம் வந்து ரொம்ப லேட்டா போகும் பொழுது நிறைய கெட்ட பழக்கங்களுக்கு அடிமை ஆகுறாங்க. ஒரு கைப்பழக்கம் அப்படின்ற விஷயம் ஆஹ் ஒரு திருமணத்துக்கு முன்னாடி திருமணம் ஆகிறதுக்கு லேட் ஆகுது, தன்னுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்திக்க முடியலன்னு எப்பயோ ஒரு டைம் பண்றோம் அப்படின்றது தவறான செயல் கிடையாது. ஆனா அதுவே பழக்கம் ஆயிடுது, அதுவே அடிக்ஷன் ஆகுற ஸ்டேஜ்ல என்ன மாதிரி எல்லாம் அடிக்ஷன் ஆகுறாங்கன்னா, இன்னைக்கு சோசியல் மீடியால ஒரு ஆண் மொபைல் போன் வச்சிருக்கானா அவனுடைய சிந்தனை சார்ந்து அவன் என்ன விஷயங்களை பாக்குறானோ அது சார்ந்த விஷயங்கள் அவனுக்கு அவனையே அபியூஸ் பண்ற மாதிரியான நிறைய லிங்க்ஸ் வருது, வீடியோ கால்ஸ் வருது. சோ அதுல போயிட்டு அவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த Live video call ல நிறைய பெண்கள் நிர்வாணமாக தன்னை காமிக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஆஹ் அதுல எவ்வளவு பணம் போட வைக்க முடியுமோ அவங்கள திரும்ப திரும்ப தூண்டுதலை ஏற்படுத்தி தொடர்ந்து அவங்கள பணம் போட வச்சு ஒரு குரூப், ஒரு மீடியா குரூப் அதுக்குன்னு அலையிறாங்க. சோ தனித்தனி சேனல்ஸ் வச்சிருக்காங்க அண்ட் வந்து தனித்தனி ஆப்ஸ் இருக்கு இதுல. இது not only தமிழ்நாட்டுல உள்ளவங்க தான் அப்படின்னு கிடையாது, அதர் ஸ்டேட்ல இருந்து இருக்கிறவங்களும் இந்த வேலைகள்லாம் இதுக்குன்னே ஒரு நிறுவனம் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. சோ இதுல வந்து அவங்க ஒரு பக்கம் நடத்திட்டு இருக்காங்க, அதை போலீஸ் காட் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் தாண்டி இது மாதிரி விஷயங்கள் இருக்கிறது தான் சோசியல் மீடியா அப்படின்றது நமக்கு தெரியும். நம்ம தான் இதுல நம்ம தற்காத்துக்கணும் அப்படின்றது தெரியும். அதை தாண்டி இதுல ஏன் அடிக்ஷன் ஸ்டேஜ் போய் என்ன பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா, என்னைக்கோ ஒரு நாள் ஒரு மது பழக்கத்துக்கு அடிமையாகிறதோ, இப்ப இந்த ரம்மி சர்க்கிள் அது இதுன்னு நிறைய விஷயங்கள் அடிக்ஷன் ஆகுறாங்க. அது மாதிரி அடிக்ஷன் மாதிரியே இதுலயுமே நிறைய அஞ்சு லட்சம் பணத்தை இழந்தேன், பத்து லட்சம் பணத்தை இழந்தேன், திரும்ப திரும்ப அவங்க என்ன கான்டாக்ட் பண்றாங்க, திரும்ப திரும்ப பணம் போட வச்சு நான் அதை அதை பார்த்து கைப்பழக்கம் பண்றதுக்கு அடிமையாயிட்டேன் அப்படின்னு புலம்புறாங்க. இது என்ன ஆகுதுன்னா, திருமணத்துக்கு அப்புறம் திருமணத்துக்கு அப்புறம் தன்னுடைய மனைவி மேல எனக்கு இன்ட்ரெஸ்ட் போயிட்டு, திருமணமாயி இப்ப ஒரு வருடம் ஆகுது, இரண்டு வருடம் ஆகுது, அப்பயுமே என்ன நான் தனிமைப்படுத்திக்கிட்டு இந்த கைப்பழக்கம் செய்யறதுக்கே தான் என்னுடைய மனசு போகுதே ஒழிஞ்சு, என்னுடைய திருமணம் ஆயிட்டு என்னுடைய மனைவி மேல நான் இன்ட்ரெஸ்டா இருக்கணும், எங்களுக்குன்னு ஒரு குழந்தை பிறக்கணும் அப்படின்ற மனநிலைமையே எனக்கு சுத்தமா இல்லாம போயிடுச்சு. இதுல இருந்து நான் வெளியில வரணும் அப்படின்னு சொல்லியும் ரொம்ப ஆண்கள் புலம்புறாங்க. சோ ஃபர்ஸ்ட் விஷயம் இதுல நீங்க பண்ண வேண்டியது அப்படின்னா, தொடர்ந்து ஒரு ஒன்றரை மாதம், அதாவது ஒரு நாற்பத்தைந்து நாட்களோ இல்ல ஐம்பது நாட்களோ எந்த விஷயம் உங்களை இதுல கொண்டு போனது அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய மொபைல் போனு தான். சோ அந்த மொபைல் போனை அறவே யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு உங்களை கட்டுப்படுத்திக்கிறதோ இல்ல அதை தவிர்க்கிறதோ இல்ல ஆபாச படங்களை டோட்டலா பார்க்க முடியாத அளவுக்கு அதுல செட்டிங்ஸை நீங்க கிரியேட் பண்ணி உங்களை எந்த அளவுக்கு செல்ஃப் கண்ட்ரோலா வச்சுக்க முடியுமோ அதை எல்லா விஷயங்களையும் பண்ணிட்டு அதை பார்க்காம தவிர்க்கிறதுக்கு ஒரு fifty days, forty five to fifty days நீங்க முயற்சி பண்ணுனீங்க அப்படின்னா அது ஒரு ஆராய்ச்சியிலேயே நிரூபணம் ஆயிருக்கு. ஒருத்தர் வந்து எந்த அளவுக்கு ஒரு ஒன்றரை மாதத்துக்கு அப்புறம் அந்த மாஸ்டர்பேட் பண்றதும் இது மாதிரியான படங்கள் பாக்குறதும் தவிர்த்தாங்க அப்படின்னா அந்த மாஸ்டர்பேட் பண்ணக்கூடிய விஷயங்களையுமே தவிர்க்கிறாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ அத முத விஷயமா நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். அண்ட் மத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களை எந்த அளவுக்கு தனிமைப்படுத்திக்காம உங்களை சுத்திலும் பீப்புள்ஸ் இருக்கிற மாதிரி நல்லா அவங்க கிட்ட பழகக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கிக்கலாம். அண்ட் மூணாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா உடற்பயிற்சி தான் இதுக்கு ஒரு நல்ல தீர்வா இருக்கும். எந்த அளவுக்கு ஜிம் போக முடிஞ்சா போகலாம், இல்ல வீட்லயே இருந்து என்னென்ன ஒர்க் அவுட் பண்ண முடியுமோ பண்ணலாம். மாஸ்டர்பேட் பண்ணி இது வரைக்கும் உங்க உடம்பு வீக் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கிழங்கு வகைகள் சார்ந்த உணவுகளோ என்னென்னலாம் நமக்கு நல்ல ஸ்ட்ரென்த்தை கொடுக்குமோ அது சார்ந்த உணவுகளை உங்களை நீங்களே செல்ஃப் கண்ட்ரோலுக்கு வந்து செல்ஃப் கேர் பண்ணலன்னா இதுல இருந்து வெளியில வர்றது அப்படின்றது மிக மிக கஷ்டம். சோ என்னதான் நம்ம நம்ம கையிலேயே இன்னைக்கு நம்ம வந்து நம் சார்ந்த அழிவுகளான விஷயங்களை வச்சிட்டு இருக்கோம். அதை ப்ராப்பரா பயன்படுத்துறதுக்கு ஒரு மெச்சூரிட்டி ஏஜ் வந்துமே சில விஷயங்களுக்கு அடிக்ஷன் ஆயிட்டு இருக்கோம் அப்படின்னா ஒரு சின்ன குழந்தைக்கு என்ன சொன்னாலும் புரியாது. ஒரு விஷயத்துல அடிக்ஷன் ஆயிடுச்சு, போன் பாக்குது அப்படின்னா அது புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வயசு வரணும். பட் ஆனா நம்ம மெச்சூரான ஒரு ஏஜ்ல இருக்கிற நம்மளுமே இது மாதிரி அடிக்ஷன் ஆகணும் அப்படின்னா அப்புறம் ரியாலிட்டி லைஃப்ல நம்ம வாழ்க்கை பெரிய கொஸ்டின் ஆயிடும். குடும்பத்தை இழந்துருவோம். மகிழ்ச்சினா என்ன விஷயம் அப்படின்றதே உணர்தல் இல்லாம எல்லா விதமான அடிக்ஷனுமே எப்படி ஒரு நிலைமைய ஒரு மனுஷனை எந்த நிலைமைக்கு கொண்டு போகுமோ அதே போலதான் இந்த சோசியல் மீடியால நீங்க இது மாதிரியான வீடியோஸ் பாக்குறதும் லைவ் கால் அட்டன் பண்ணி அந்த பெண்களுக்கு அடிமையாகிற விஷயமும் உங்களை கொண்டு போய் விடுற இடமானது மரணத்துக்கு ஈக்குவலான ஒரு ஸ்டேஜ்ல எல்லாத்தையும் இழந்து நிப்பீங்கன்றதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. சோ இன்னையில இருந்து இதற்கான என்னென்ன வழிகளோ அதை எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க, அதை தீர்மானிங்க. நன்றி.